அனைவருக்கும் வணக்கம். இது M views YouTube சேனல். இந்த M views YouTube சேனல் எதுக்காகனா, நிச்சயமாக இது அரசியல் பேசுவதற்கும் சமூக கருத்துக்களை பேசுவதற்கும் சமூகத்தில் மக்களுக்கு எதிராக நடக்கின்ற அவலங்களை பேசுவதற்குமாக இந்த youtube சேனல் அமையும். இந்த youtube சேனல் ஒரு நடுநிலையான சேனலாக இருக்கும் என்று நான் பொய் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் உலகத்தில் நடுநிலை என்று எதுவுமே கிடையாது. ஒன்று சரியான பக்கத்தில் இருக்க வேண்டும் அல்லது தவறு செய்பவன் பக்கத்தில் இருக்க வேண்டும். நடுநிலை என்கிற வார்த்தையை ஒரு மோசடியாக கருதுவதால் இது நடுநிலையான சேனல் கிடையாது. இந்த சேனல் முழுக்க முழுக்க ஒரு இடதுசாரி தமிழ் தேசிய பொது உடைமை சித்தாந்தம் சார்ந்த ஒரு சேனலாகத்தான் அமையும். அப்படிப்பட்ட கருத்துக்களை நாம் இங்கு பேசுவோம், மாற்று கருத்துக்களும் நாம் இங்கு விவாதிப்போம். இந்த சேனல் இந்த சமூகத்தில் எண்ணற்ற மாற்றங்களுக்காக எத்தனையோ அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், எத்தனையோ youtube சேனல்கள், எத்தனையோ சமூக ஆர்வலர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது போராட்டத்தை வெளிக்கொண்டு வரவும் அந்த போராட்டத்திற்கு ஒரு கருத்தாக இந்த youtube சேனலின் செய்திகள் அமையும் என்கிற நம்பிக்கையோடு இதை பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் அத்தனை பேரும் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலின் லிங்குகளை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். முடிந்தவரை சிறந்த கருத்துக்களையும் சமூக மாற்றத்திற்கான பணிகளையும் கொண்டு சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.
டவுலுண்டு ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.